ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி, அதாவது மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சில் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சி மகர ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றது தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது மகரத்துக்கு என்ன நடந்துட்டு இருக்குது அப்படின்னா, ஏழரை சனியில் கடைசி ரெண்டரை ஆண்டு பாத சனி இவ்வளோ நாள் நடந்துட்டு இருந்து, இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதத்துக்கு பிறகு இந்த பாத சனி முடியுது. பாத சனி முடிஞ்சு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகாய சனி ஆரம்பிக்குது. ஸோ அது என்ன பாத சனி சகாய சனி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழரை சனி க அந்த ஏழரை வருஷத்தில் கடைசி ரெண்டரை ஆண்டு காலம் பாத சனின்னு சொல்லுவோம். ஸோ அந்த பாத சனி இருந்தால் கூட ஏழரை சனியோட எஃபெக்ட் வந்து இவ்வளவு நாள் மகர ராசிக்காரங்க அனுபவிச்சிருப்பாங்க. இதில் நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ அது முடியுது. ஸோ இப்போ மார்ச் மாதத்தோடு முடிஞ்சு அடுத்து ரெண்டரை ஆண்டு காலம், அடுத்து வரக்கூடிய ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா அதே சனி வந்து உங்களுக்கு சகாய சனியாக மாறுது. சகாய சனினா என்னங்க அப்படின்னா, சனி வந்து இப்போ உங்கள் ராசியிலேருந்து மூணாம் இடத்துக்கு போகுது. மூணாம் இடம்னா என்ன? முயற்சி ஸ்தானம். நம்ம வாழ்க்கையில் எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்கு முயற்சி எடுத்துகிட்டே இருப்போம். ஒரு சிலர் வேலைக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ பார்க்குற வேலை பத்தலை, இதை விட ஒரு பெட்டர் ஜாப் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவாங்க. சில பேர் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு, ஆன்சைட்டு போகிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. சில பேர் ஆன்சைட்டு போனதுக்கப்புறம் அங்கேயே செட்டில் டவுன் ஆகலாம், பிஆர் எப்படி கிடைக்குமா, க்ரீன் கார்டு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான முயற்சிகள் அதிகம் எடுப்பாங்க. சில பேர் வந்து ஏதாவது வீடு வாங்கிறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. சில பேர் கல்யாணம் பண்ணுறதுக்கு முயற்சி எடுப்பாங்க. எல்லாமே வாழ்க்கையில் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப நம்ம வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்கு முயற்சி எடுத்துகிட்டே இருப்போம். அந்த முயற்சி எடுக்கிறோமே தவிர எடுக்கக்கூடிய முயற்சி எல்லா நேரங்கள்லையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது. அது எல்லா நேரங்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து கிரகநிலைகள் சாதகமாக இருக்கும். கிரகநிலைகள் நமக்கு எப்போ சாதகமாக இருக்கும் அப்படின்னா, கோச்சாரத்தில் ஒரு சில கிரகங்கள் முயற்சி பாவத்தை இயக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் எடுக்கக்கூடிய காரியங்கள் முயற்சி அடையும், சக்ஸஸ்ஃபுல்லாக அடையும். இப்போ என்ன பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா, சகாய சனி முயற்சி ஸ்தானத்தில் சனி வந்து ரெண்டரை ஆண்டு காலம் இருக்க போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் சப்போர்ட் வந்து சனி கொடுத்துட்டே இருக்கும். நம்ம எந்த முயற்சி எடுத்தாலும் சப்போர்ட்டுன்னு யாராவது இருந்தால் தான் அந்த காரியம் சீக்கிரம் சுலபமாக முடியும். ஒரு பெரிய கம்பெனி, அந்த பெரிய கம்பெனியில் ஏதாவது ஜாபுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம். அங்கே ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு இல்லை நெருங்கின சொந்தக்காரங்க யாராவது வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு நல்ல சீனியர் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெஃபரல் கொடுத்தாங்கன்னா டக்குன்னு வேலை கிடச்சிடும்.
ஸோ அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாராவது இருந்தாங்கன்னா அந்த காரியம் சீக்கிரம் முடியும். இது எல்லா விஷயத்துக்கும் பொருந்தும். ஒரு வீடு கட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, கையில் வந்து ஒரு பாதி காசு ரெடி பண்ணியாச்சு, இன்னொரு மீதி கொஞ்சம் காசு குறையுது. ஸோ அது வந்து கூட பிறந்தவங்களாக இருக்கட்டும், இல்லை சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சப்போர்ட் கிடச்சுன்னா இந்த வீடை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்ப்பில் இருப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாருக்கும் வாழ்க்கையிலையுமே நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிக்கு யாராவது சப்போர்ட் கொஞ்சம் பண்ணாங்கன்னா அந்த காரியம் நல்லபடியாக சீக்கிரம் முடியும் அப்படின்றது தான் விஷயம். ஸோ இப்போ இந்த சகாய சனி என்ன பண்ணுது அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தில் வந்தாச்சு. ஸோ அந்த முயற்சி, நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, சனியோட சப்போர்ட் முழுசாக இருக்குது. ஏன் இந்த சனியோட சப்போர்ட்டு அந்த லெவலுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படின்னா கண்டிப்பாக முக்கியத்துவம் வாய்ந்தது. அது காரணம் என்ன அப்படின்னா மகர ராசிக்கு ராசி அதிபதியே சனி தான். ஸோ அவர் முயற்சி ஸ்தானத்தில் வரும்போது நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ அது ஒன்று. அது மட்டும் இல்லாமல் சனி வந்து ஜோதிடத்தில் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப வந்து கர்மாவை குறிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா சனி தான். நம்ம முன்ஜென்ம செஞ்ச பாவ வினைகள் நல்வினைகள் ரெண்டுத்தையும் கலந்து வாழ்க்கையில் அதற்கேற்ற பலாபலன்கள் கொடுக்கக்கூடியவர் கர்மக்காரகன் சனி தான். ஸோ சனி அதனால தான் இந்த ஏழரை ஆண்டு அஷ்டம சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மாதிரி சனியெல்லாம் வரும்போது நிறைய பேர் பயப்படுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அந்த காலகட்டங்களில் சனி வரும்போது ஒரு சில கெடுதல் பலன்கள் கொடுக்கறதுக்கு தான் அதிக வாய்ப்பு உண்டு. ஆனாலும் நிறைய பேர் மறந்துடுறது என்ன அப்படின்னா சனினாலே கெடுதல் தான் பண்ணும், நல்லதே பண்ணாது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை அப்படி கிடையாது. சனி வந்து ஒரு சில பாவங்களில் ஒரு சில ராசிக்கு வரும்போது எவ்வளோ கெடுதல் பண்ணுதோ அதை விட அதிகமாக ஒரு சில ராசிகளுக்கு வரும்போது நல்லது பண்ணும். ஸோ இப்போ மகர ராசிக்கு இந்த சகாய சனி எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கையில் சக்ஸஸை கொடுக்கும். அதை வந்து கேரண்டியாக சொல்லலாம். ஸோ அந்த சக்ஸஸ் கொடுக்கறதுனால இந்த சகாய சனி டெஃபினட்டாக உங்களுக்கு பாசிட்டிவாக தான் வேலை செய்யும். அது மட்டும் இல்லை, சனிக்கு வந்து மூணு ஸ்பெஷல் பார்வை இருக்குது, திருஷ்டி இருக்குது. அது என்ன? ஜோசியத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும், எல்லா கிரகத்துக்கும் ஏழாம் பார்வை உண்டு. ஆனால் சனிக்கு அதை மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலாக இன்னொரு ரெண்டு பார்வை இருக்குது. அது என்ன அப்படின்னா மூணாம் பார்வையும் சரி பத்தாம் பார்வையும் சரி சனிக்கு ஸ்பெஷல்.
இந்த மூணு ஏழு பத்து இந்த மூணு ராசியையும் சனி பார்க்கும். தான் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டிலேருந்து மூணாவது ராசியும் சரி, ஏழாவது ராசியும் சரி, எட்டு பத்தாவது ராசியும் சரி சனி பார்க்கும். இப்போ இந்த சகாய சனி மூணாம் இடத்துல மகர ராசிக்கு சனி இருக்குது. ஸோ அதனால் சனியுடைய மூணாம் பார்வை எங்கே விழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அஞ்சாம் வீட்டில் விழும். அஞ்சாம் வீடு என்ன அப்படின்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னா முன்ஜென்ம நாம் செஞ்ச நல்ல வினைகள், தீவினைகள், அதற்குண்டான பலாபலன்கள் எல்லாத்தையுமே எடுத்து ஒரு இடத்துல ஒரு சேஃப்டி லாக்கரில் வச்சுப்பாங்க. அதுதான் நம்ம ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம், அஞ்சாம் வீடுன்னு சொல்லுவோம். ஸோ அது எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா அந்த அஞ்சாம் வீட்டை ஒரு சில கிரகங்கள் பார்க்கும் போதும் அஞ்சாம் வீட்டில் ஒரு சில கிரகங்கள் போகும்போதும் தான் அந்த பலாபலன்கள் நமக்கு கிடைக்கும். இது எப்படின்னா நம்மளோட பேங்க்கில் வந்து நமக்கு ஒரு லாக்கர் தராங்க. ஸோ லாக்கரில் வந்து ஏதாவது வேல்யூபிளான விஷயங்கள் நம்ம வைக்கலாம். ஏதாவது டாக்குமெண்ட்ஸு, நகை வைக்கிறது, அப்படி இப்படி ஏதாவது கொஞ்சம் போய் வைக்கலாம். ஆனால் நம்ம நினச்ச நேரத்தில் டக்குன்னு போய் இன்றைக்கி போய் எடுக்கணும் அப்படின்னா எடுக்க முடியாது. இப்போ ஞாயிற்றுக்கிழமை பேங்க் லீவு அப்படின்னா வெயிட் பண்ணி தான் ஆகும். ஸோ பேங்க் எப்போ ஓப்பன் ஆகும், ஸோ அதுக்கப்புறமேட்டு தான் நீங்கள் போய் வந்து அந்த விஷயங்கள்லாம் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி தான். ஸோ இதே மாதிரி உங்களுடைய அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் எப்போ ஓப்பன் ஆகும் அப்படின்னா அதில் ஒரு சில கிரகங்களுடைய பார்வை விழும்போது தான் அது ஓப்பன் ஆகும். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா கர்மகாரகன் மூணாம் பார்வையாக தன்னுடைய ஸ்பெஷல் திருஷ்டியால் உங்களுடைய அஞ்சாம் வீட்டை பார்க்குறார். ஸோ அதனால் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வேலை செய்யும். அப்படின்னா முன்ஜென்ம செஞ்ச நல்ல வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு டெஃபினட்டாக கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில் என்ன தான் முயற்சி எடுத்தாலும் சரி எல்லா நேரங்கள்லையும் சக்ஸஸ் கிடைக்காது. சக்ஸஸ் கிடைக்கிறதுக்குன்னு ஒரு சில டைம் தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு சில டைம் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் மகர ராசிக்கு உண்டுங்க. அதாவது சனியுடைய பார்வை அஞ்சாம் வீட்டில் விழுந்தனால உங்களுடைய நல்வினைகளுக்கு உண்டான பலாபலன்கள் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் கொஞ்சம் கூட சந்தேகமே வேண்டாம். ஸோ அது நல்லது. அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் வீடு வந்து புத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்ற வருத்தத்தோடு சில பேர் இருக்கலாம். இந்த மகர ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அடுத்த ரெண்டரை ஆண்டு காலத்தில் உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்க அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது கல்யாணம் ஆகி ஒரு வருஷமாக இருந்தாலும் சரி, நாலு வருஷமாக இருந்தாலும் சரி, சில பேர் பத்து வருஷம் ஆகியும் எங்களுக்கு குழந்தையே இல்லைங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த சனி பெயர்ச்சி புத்திர பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். காரணம் என்ன அப்படின்னா, கர்மக்காரகன் அவர் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ கர்மக்காரகன் புத்திரஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, உங்களுக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார். சனி வந்து எல்லாத்தையும் கெடுப்பாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஒரு அசம்ஷன் வச்சுருக்காங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. பல நேரங்களில் சனி வந்து பல நல்ல விஷயங்கள், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுப்பார். ஸோ அது வந்து இந்த காலகட்டத்தில் என்ன கொடுக்குறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய மூணாம் பார்வையாக உங்களுடைய புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு குழந்தைகளை கொடுக்குறார். ஸோ இது எல்லாம் சனி வந்து மூணாம் பார்வையால் கொடுக்கக்கூடிய நன்மைகள். அதுக்கு அடுத்தது சனிக்கு இன்னும் பார்வை இருக்குது, சனியுடைய ஏழாம் பார்வை. ஸோ மூணாம் வீட்டிலேருந்து ஏழாம் பார்வை எங்கே விழும் அப்படின்னா, உங்களுடைய பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் வீட்டில் விழும். ஸோ பாக்கியஸ்தானத்தையும் சனி பார்க்குறார். ஸோ பாக்கியஸ்தானம்னா என்னங்க அப்படின்னா, இது ரெண்டு விதமாக இருக்குது. பூர்வ புண்ணியத்தை விட பாக்கியஸ்தானம் ரொம்ப முக்கியம். அதாவது ஒரு ஜாதகத்தில் நம்ம வந்து திரிகோணஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன திரிகோணஸ்தானம் அப்படின்னா, ஒன்று அஞ்சு ஒன்பது. உங்கள் ஜாதகத்தில் லக்னம் இருக்கும், லக்ன பாவம், அதுலேருந்து அஞ்சாம் வீடு, அதுலேருந்து அஞ்சாம் வீடு, ஒன்பதாம் வீடு. ஸோ இந்த மூணு தான் திரிகோண வீடுகள்னு சொல்லுவோம். இந்த திரிகோண வீடுகள் நல்லபடியாக அமைஞ்சிட்டாரு ஒருத்தர் வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் தான் முக்கியமான விஷயங்கள் உண்டு. ஸோ இது என்ன திரிகோண பாவத்தில் ரொம்ப முக்கியம் வாய்ந்தது அஞ்சாம் வீட்டை விட ஒன்பதாம் வீடு தான். ஒன்பதாம் வீட்டில் என்ன இருக்குது அப்படின்னா, அங்கே தான் பாக்கியங்கள் இருக்குது. பாக்கியம்னா என்னங்க, நாம் பல பிறவிகளை நன்மைகளும் செய்திருப்போம், தீமைகளும் செய்திருப்போம். ஆனால் நீங்கள் செஞ்ச நல்ல விஷயங்களை மட்டும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல லாக்கரில் வைக்கிறது தான் பாக்கியஸ்தானம். இந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் நீங்கள் செஞ்ச நல்வினைகளும் இருக்கும், அதே மாதிரி தீவினைகளும் இருக்கும். அதனால தான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஒரு சில கிரகங்கள் போகும்போது தீமையான பலன்களையும் கண்டிப்பாக கொடுக்கறதுக்கு அதிக வாய்ப்புண்டு. ஸோ அதனால் பூர்வ புண்ணியம் மட்டும் கிடையாது, பூர்வ சாபமும் சொல்லக்கூடியது அஞ்சாம் வீடு. ஆனால் இந்த பாக்கியஸ்தானம் வந்து நீங்கள் முன்ஜென்ம செஞ்ச நல்வினைகளுக்குண்டான பலன்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய பாவம். ஸோ இப்போ சனி வந்து என்ன பண்ணுது, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலிருந்து தன்னுடைய ஏழாவது திருஷ்டி, ஏழாம் பார்வையால் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்க்குது.
ஸோ இப்போ பாக்கியஸ்தானத்தில் பார்க்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, முன்ஜென்ம செ நீங்கள் செஞ்ச நல்வினைகளுக்கு உண்டான எல்லா பலன்களையும் எடுத்து உங்களுக்கு தரப்போகிறார். அதுதான் அந்த பார்வை வந்து என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு காரியத்தை சனி நடத்தணும், அதுக்கு எங்கேருந்தெல்லாம் சக்தியை எடுக்கணுமோ அவருடைய பார்வையால் எடுத்து கொடுப்பார். அதுதான் விஷயம். இப்போ என்ன காரியம் நடக்கணும் அப்படின்னா, அவர் இருக்கிறது முயற்சி ஸ்தானம். ஸோ நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்தாகும். ஸோ அதுதான் சனியோட வேலை அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம். ஸோ அவர் எப்படி கொடுப்பார்? அவருக்கு கொடுக்கணுன்னா கொஞ்சம் சக்தி வேணும் இல்லையா? ஸோ அது எதுலேருந்து எடுத்து கொடுப்பார் அப்படின்னா, உங்களுடைய பாக்கியஸ்தானத்துலேருந்து நல்ல வினைகளுக்கு உண்டான பலன்களை எடுத்துட்டு அந்த பவரை எடுத்துட்டு உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் சனி கொடுப்பார். ஸோ நீங்கள் ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, ஒரு வீடு வாங்கணும், ஒரு பெருசாக வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் வாங்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா, உங்கள் பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பலாபலன்கள் எடுத்து சனி வந்து உங்களுக்கு அந்த வீட்டை கொடுப்பார். ஒரு சிலருக்கு வந்து வேலைக்கு போகணும், ஒரு நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்கன்னா அதுக்கும் சக்ஸஸை கொடுப்பார். அந்த பாக்கியஸ்தானத்துலேருந்து பலன்களை எடுத்து கொடுப்பார். ஒருத்தர் வந்து பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம். ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் சனி இருக்கிறதுனால எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் தொழிலுக்கு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா சனி என்ன பண்ணணும், பாக்கியஸ்தானத்துலேருந்து அந்த நல்வினைகளுக்கு உண்டான பலன்கள் எடுத்து நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி, இப்போ வந்து நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு முயற்சி எடுக்கிறீங்கன்னா அந்த பிஸ்னஸ்க்கு ஆரம்பிக்கிறதுக்கு சனி வந்து கொடுக்கும் அந்த பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பலன்கள். ஸோ அதனால் ஈஸியாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த கட்டத்தில் இருக்கீங்களோ, எந்த விஷயத்துக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அதற்குண்டான சக்ஸஸை கொடுக்கும். இப்போ சில பேர் கொஞ்சம் வயசாகிருக்கும், பசங்களை செட்டில் டவுன் பண்ணலாம், பசங்களுக்கு வந்து ஏதாவது வீடு கட்டி கொடுக்கலாம், இல்லை கல்யாணம் பண்ணி கொடு வைக்கலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த முயற்சிகளுக்கும் டெஃபினட்டாக இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஃபேவரபுளாக வேலை செய்யும். ஸோ பாக்கியஸ்தானத்துலேருந்து பலன்கள் எடுத்து உங் நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் கொடுக்கும். ஸோ இது எல்லாமே இந்த சனியுடைய ஏழாம் பார்வை பாக்கியஸ்தானத்தில் விழுறதுனால நடக்கக்கூடிய சுப காரியங்கள். ஸோ இதெல்லாம் நடக்கும். அதுக்கு அடுத்தது சனியுடைய இன்னொரு ஸ்பெஷல் திருஷ்டி, ஸ்பெஷல் பார்வை எங்கே விழுது? சனியுடைய பத்தாம் பார்வைன்னு சொல்லுவோம்.
அந்த கர்ம பார்வைன்னு சொல்லுவோம். பத்தாம் வீடு தொழில் பாவம்னு சொல்லுவோம். அதே பத்தாம் வீடு கொஞ்சம் கர்மத்தையும் குறிக்கக்கூடிய பாவம். ஸோ சனியுடைய இந்த கர்ம பார்வை எங்கே விழுது அப்படின்னா மகர ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டில் விழுது, விரயஸ்தானத்தில் விழுது. ஸோ இப்போ சனியுடைய பத்தாம் பார்வை உங்கள் ராசியிலேருந்து விரயஸ்தானம் பன்னெண்டில் விழுது. ஸோ அப்படின்னால இருக்கிறதுனால அதில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீமைனா அதில் வந்து செலவு நிறைய வைக்கும். சனி வந்து அந்த பார்வையால் அந்த விஷயத்தை பார்க்குறதுனால கொஞ்சம் செலவு இருக்க தான் செய்யும். ஏன்னா அது விரயஸ்தானத்தை பார்க்குது இல்லையா. ஆனால் அந்த செலவு நல்ல விஷயத்துக்கா இல்லை தேவையில்லாத விஷயத்துக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நல்ல விஷயத்துக்கு தான் அந்த செலவு இருக்கும். நம்ம வாழ்க்கையில் எது எடுத்தாலும் சரி, இன்றைய காலகட்டத்தில் செலவு பண்ணாமல் ஒரு காரியம் கூட நடக்காது. ஒரு வீடு வாங்கணுமா செலவு பண்ணி ஆகணும், ஒரு கல்யாணம் பண்ணணுமா செலவு பண்ணணும், ஒரு படிப்பு படிக்க வைக்கணுமா கண்டிப்பாக செலவு பண்ணி ஆகணும். ஸோ இந்த மாதிரி நம்ம லைஃபுக்கு தேவையான எந்த விஷயம் எடுத்தாலும் சரி செலவு பண்ணாமல் ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. ஸோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளுக்காக செலவு பண்ணுறதுக்கு அதிகப்படியான வழிகளை கொடுக்கும். சனியுடைய பத்தாம் பார்வையில் வந்து இந்த விரயஸ்தானம் விழுறதுனால நீங்கள் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் செய்யக்கூடிய செலவுகள் அனைத்துமே உங்களுடைய கர்மாவை குறைக்கும். கர்மாவுக்கு முக்கியமான கிரகம் எது அப்படின்னா சனி தான். ஸோ அதனால் இப்போ சனியுடைய பத்தாம் பார்வை கர்ம பார்வை அதுதான் முக்கியம். சனியுடைய கர்ம பார்வை உங்களுடைய விரயஸ்தானத்தில் விழுறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுக்கு விரயத்தை கொடுக்கும். ஆனால் விரயம் எதுக்காக வருது அப்படின்னா உங்களுடைய கர்மாவை குறைக்கிறதுக்கு அந்த விரயம் செலவாகும். அது என்னங்க, கர்மாவை எப்படி குறைக்கலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விஷயங்கள்லையும் குறிப்பாக உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்காக நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குது, ஒரு பையன் இருக்கார். பையனுக்கு வந்து நான் கண்டிப்பாக வெளிநாட்டில் தான் போய் படிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறார். கையில் பெருசாக காசு இல்லை, இருக்கிறது ரெண்டு ப்ராப்பர்ட்டி. அந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றா தான் பையனை வந்து ஃபாரின் அனுப்ப முடியும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இவரோட ஃபேமிலி, அந்த மாதிரி ஃபேமிலியில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கும்போது பையனை செட்டில் டவுன் பண்ணி ஆகணும். பையன் வந்து ஃபாரினில் போய் படிச்சுட்டான்னா அவன் வாழ்க்கை நல்லாயிருக்கும், அங்கேயே செட்டில் டவுன் ஆகிறேன்னு பையன் சொல்கிறான். பையன் ரொம்ப பிடிவாதகமாக இருக்கான். ஸோ வேறு கையில் காசும் கிடையாது, ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி விற்றா தான் பையனை ஃபாரின் அனுப்ப முடியும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் வேறு வழி இல்லாமல் பையனுக்காக அந்த ப்ராப்பர்ட்டியை இவர் விற்கிறார். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி விற்கிறது என்ன? விரயம், செலவு.
ஸோ இந்த செலவு எதுக்கு யூஸ் ஆகுது? பையனுடைய மேல் படிப்புக்கு, ஃபாரினில் அனுப்பிச்சு படிக்க வைக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஸோ இது மூலிமா என்னென்னா, முன் ஜென்மத்தில் இவர் தன்னுடைய மகனுக்கு கடன் பட்டிருப்பார். அதாவது இந்த பிறவியில் இவர் வந்து இவருடைய அப்பாவாக இருக்கார். அதாவது தன் மகனாக இருக்கக்கூடியவர் முன் ஜென்மத்தில் அவர் வேறு யாராவதாக கூட இருக்கலாம், இவருக்கு அவர் அப்பாவாக இருக்கலாம். இப்போ மகனாக இருக்கிறவர் முன் ஜென்மத்தில் இவருக்கு அப்பாவாக இருந்திருப்பார். அப்போ வந்து இவரை படிக்க வைக்கிறதுக்கு, இவரை லைஃப்பில் செட்டில் டவுன் பண்ணதுக்கு, அதுக்கெல்லாம் நிறைய செலவு பண்ணியிருப்பார். அந்த செலவை இப்போ வந்து எப்படி இந்த வழியில் இவரோட பையனாக பிறந்து அதை ஈடு கட்டுறார். அதனால தான் இப்போ செய்யக்கூடிய இந்த விரயம் உங்களுடைய கர்மாவை குறைக்கும். உங்களுடைய கர்மானா என்னங்க அப்படின்னா, நாம் செஞ்ச விஷயங்கள், செயல்களுக்கு உண்டான பலன்கள். நம்ம முன்னாடி வந்து ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டோம். அதாவது இன்றைக்கும் நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லையா? இப்போ வந்து ஒரு சிலர் ஏதாவது வந்து சீட்டு கம்பெனி ஆரம்பிப்பாங்க. சிட் ஃபண்டு, சீட்டு கம்பெனி. சீட்டு கம்பெனினாலே மோஸ்ட்லி சீட்டிங் கம்பெனியாக இருக்குது, சரியா? ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க, ஒரு ஊரில் போய் ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்து அந்த ஊரில் இருக்க மக்கள்லாம் நிறைய பேர் பணத்தை போடுறாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கரெக்டாக போட்ட மாதிரி அவங்க சொன்ன மாதிரி வட்டியெல்லாம் மாதம் மாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் ஆனதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் வந்து அவங்க கையில் இருக்க எல்லா காசையும் போட்டதுக்கப்புறம் ஒரே நாளில் கம்பெனியை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு அந்த முதலாளிக எல்லா பணத்தையும் எடுத்து எங்கேயாவது வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் செட்டில் டவுன் ஆயிடுறாங்க. ஸோ இது என்ன அப்படின்னா, எல்லாருடைய அந்த ஊர் மக்களுடைய எல்லாருடைய பணத்தையும் இந்த நபர் எடுத்துட்டு எஸ்கேப் ஆயிடுறார். ஸோ அது வந்து செய்யக்கூடிய அவர் செய்யக்கூடிய தீய வினை இந்த ஜென்மத்தில். ஸோ கேட்கலாம், அவர் நல்லா தானங்க இருக்கார், ஃபாரின் போயிட்டார், அவருக்கு எந்த இதுவும் இல்லை, நாங்கள் தான் காசை கொடுத்து ஏமாந்துட்டோம் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க இல்லையா? ஆனால் அதே நபர் அடுத்த பிறவியில் பிறக்கிறார். அடுத்த பிறவியில் பிறந்த உடனே என்ன ஆகும் அப்படின்னா, அவர் லைஃபு வேற மாதிரி இருக்கும். நம்மளுடைய வாழ்க்கையிலே நம்ம சுற்றி ஒரு சில நபர்களை நீங்கள் கவனிச்சிருக்கலாம். அது உங்கள் ஃப்ரெண்டாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், இல்லை உங்கள் கூட வேலை பார்க்குறவராகவே இருக்கலாம். ஒரு சில நபர்கள்கிட்ட கையில் க நிறைய காசு இருக்கும். ஆனால் அவங்க கையில் எவ்வளோ காசு இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் செலவு பண்ணிகிட்டே இருப்பாங்க, இல்லை ஏமாந்துக்கிட்டே இருப்பாங்க.
ஒரு சில நபர்கள் எல்லா விஷயத்துக்கும் ஏமாறுவாங்க. எப்படி? திடீர்னு ஒரு ஃபோன் வரும். ஃபோன் வந்து நீங்கள் வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்புங்க சார், காசு அனுப்பிச்சா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ரெண்டு கோடி ரூபா கிரெடிட் ஆகிடும், உங்களுக்கு வந்து லாட்ரி அடிச்சிருக்கு, ஆன்லைன் லாட்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நம்பி அவங்க பேங்க்குக்கு வந்து பணம் அனுப்புவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏமாறுறது. யாராவது ஃப்ரெண்டு கூட இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், எனக்கு வந்து கடன் வேணும்ப்பா, கடன் கொடு அப்படின்னு சொன்னால் இவர் கையில் இருக்க காசெல்லாம் எடுத்துன்னு போய் கொடுத்துருவார். அந்த கடன் வாங்கிட்டு போகிற ஃப்ரெண்டு கடைசி வரைக்கும் ஒரு ரூபா கூட திருப்பி தரமாட்டார். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த நபரை ஏமாற்றுவாங்க. ஏன் அப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னா, முன் ஜென்மத்தில் அந்த சீட்டு கம்பெனி நடத்தி ஏமாத்தின முதலாளி தான் இந்த ஜென்மத்தில் இப்படி பிறப்பார். ஸோ இப்படி பிறக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, அவரை சுற்றி இருக்கிறவங்க அந்த சீட்டு கம்பெனியில் பணம் போட்டிருப்பாங்க இல்லையா முன் ஜென்மத்தில். ஸோ அவங்க எல்லாருமே வட்டியும் முதலுமா இந்த நபர்கிட்ட இருந்து இந்த பீரியடில் இந்த ஜென்மாவில் கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ சுற்றி சுற்றி இவர் எங்கே போனாலும் சரி ஏமாத்துறதுலேயே குறியாக இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய சாமியாரை போய் பார்க்குறாரு. பெரிய சாமியார், ஊரில் எல்லாரும் சொல்கிறாங்க, இவரையாவது போய் பார்த்து நமக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு சொல்லி சாமியார்கிட்ட போகிறார். சாமியார் வந்து உட்கார வச்சு நான் உனக்கு நல்ல வழி காட்டுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆளை மொத்தமாக ஏமாத்திடுவார். ஸோ சாமியார் முதற்கொண்டு ஏமாத்துகிற நபர் யார் அப்படின்னா இந்த மாதிரி நபர்கள் தான். ஸோ இந்த மாதிரி சுற்றி சுற்றி எல்லாருக்கிட்டையும் ஏமாந்துட்டே இருக்காங்க. ஏங்க அப்படின்னா அதுதான் அவருடைய கர்மா. முன் ஜென்மத்தில் இவரை சுற்றி இருந்த எல்லாரையும் இவர் ஏமாத்திட்டார். இப்போ இந்த பிறவியில் இவரை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இவரை ஏமாற்றிட்டு இருப்பாங்க. ஸோ அதுதான் விஷயம். ஸோ அதே மாதிரி தான் அந்த கர்ம கடன் கழியும். ஸோ இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, மகர ராசிக்கு மூணாம் வீட்டிலேருந்து சனியுடைய பத்தாம் பார்வை, அந்த கர்ம பார்வை விரய பாவத்தில் விழுது. ஸோ அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் நிறையவே விரயம் வரும். உங்கள் கூட பிறந்தவங்களுக்காக செலவு பண்ணுறது, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்காக செலவு பண்ணுறது, இல்லை ஒரு சில காலகட்டத்தில் நீங்கள் ஏதோ தெரியாமல் ஒரு பெரிய பணத்தை ஏமாறுறது, இழக்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவான விஷயமா அப்படின்னா கிடையாது. ஸோ இதெல்லாம் நடக்கிறதுனால என்னன்னா உங்களுடைய கர்மா குறையுது. கர்மாவை குறையத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறீங்க, அவ்வளோதான் விஷயம். ஸோ இதுதான் அடுத்த ரெண்டரை ஆண்டு காலம் மகர ராசிக்கு நடக்கக்கூடிய பலன்கள். இந்த சகாய சனி என்னங்க பண்ணும் அப்படின்னா இது எல்லாமே பண்ணுங்க. இதுதான் விஷயம்.
அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள், உங்களுக்கு ஜாதகம் ஜோசியம் பார்க்கணும் அப்படின்னா எனக்கு என்னை கான்டாக்ட் பண்ணோன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து கீழே கமெண்ட்ஸ்லேயே போடுறாங்க, சார் உங்களை எப்படி சார் கான்டாக்ட் பண்ணுறது, உங்கள் நம்பர் கொடுங்க சார், நம்பர் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. எல்லா வீடியோலையும் நான் போடுறேன். அது ஃபோன் நம்பரும் போட்டு வாட்ஸ்அப் நம்பரு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணாலே போதும், ஜோதிட ஆலோசனைக்கு உண்டான விஷயங்களை வந்து டீட்டெயில்ஸ் வந்து வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? Thank you friends.